அறிவும் தெளிவும் ஞானமும் நிறைந்தவர் mithuna rasi நேயர்கள் என்றால் பரந்தாமனுடைய ராசி, மகாவிஷ்ணுடைய அதிபதி. அப்போ உங்க ராசிக்கு இந்த மாதத்துல இந்த 2025ஆம் ஆண்டுல உங்களுக்கு எப்படி இருக்கும் பாருங்க. அப்ப 2025ல கடந்த காலத்துல நீங்க பட்ட கஷ்டம், நீங்க பட்ட துன்பம், நீங்க பட்ட துயரம் எல்லாமே மாறுதலாகி இப்போது உங்களுக்கு ஒரு உறுதிமொழியை கொடுக்கக்கூடிய நேரமா இந்த 2025ஆம் ஆண்டு வருது. மார்ச் மாசத்திலேயே உங்க ராசிக்கு உங்களுடைய பாக்கியத்துல இருக்கக்கூடிய சனீஸ்வரர் உங்களுக்கு தொழிலுக்கு வந்துறார், உங்களுக்கு ஜீவனாதிபதி ஆயிடுறார், ப்ரொபோஷனுக்கு வந்துறார், ஜாப்புக்கு வந்துறார், அற்புதமான இடத்துக்கு 10ஆம் இடத்துக்கு வந்துறாரு உங்க ராசிக்கு. அதே சமயத்துல அதே அவர் வந்தாலும் உங்க அதுக்கு ரெண்டாவது ராஜகிரகம் குரு வர்றாரு. அடுத்த குரு வரும்போது உங்க ராசிக்கு உங்க வீட்டுக்கு வர்றாரு. எல்லாரும் சொல்லியிருப்பாங்க, ஆத்தாடி குரு வர்றாரே, மிதுன வீடாச்சே, பகை வீடாச்சே, எந்த விதமான தீமை எந்த விதமான நன்மையும் கொடுக்காம தீமையே குறிக்கோளாக இருக்கக்கூடிய ராசியே, புத்திசாலியும் பலசாலியும் ஒன்று சேரக்கூடிய ராசின்னு சொல்லியிருப்பாங்க. அவர் மிதுன ராசிக்கு வர்றாரு. வந்தான்னா உங்களுடைய ராசிக்கு வந்திருக்காரு, அவ்வளவுதான். 12 ராசிக்கு வரும்போது 12 பாவகத்துக்கு உங்களுக்கு 3ஆம் படத்துக்கு வர்றாரு. என்ன உங்களுடைய ராசிக்கு வரும்போது உங்களுடைய ஜனன ஜாதகத்துல குரு திசையில புதன் புத்தி, புதன் திசையில குரு புத்தி நடக்கும் பொழுது கொஞ்சம் ஆஸ்லேஷன், கொஞ்சம் தடங்கள், கொஞ்சம் தடுமாற்றம், இது எல்லாத்தையும் கொடுப்பார். இதையே உங்களுக்கு இன்னும் முதல் அடுத்து வரக்கூடிய ராகு கேது பயிற்சியும் இருக்குது. அடுத்து வரக்கூடிய ராகு கேது பயிற்சி இருக்குது. உங்க ராசிக்கு 9ல வர்றாரு. அப்போ 3 ராஜகிரக பயிற்சியில மிதுன ராசிக்கு நம்பர் 1 மட்டுமல்ல, மிகுந்த நன்மையை கொடுக்கக்கூடியது உங்களுடைய சனீஸ்வரர். ஏற்கனவே சனியும் புதனும் தன்னை விட்டு போகாது. அப்போ உங்களுடைய ராசிக்கு 10க்கு வரும்போது நிச்சயமாக அதற்குரிய பாவகத்தன்மையை மாற்றாமல் மிக தெல்ல தெளிவாக உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி ஜனஜாதத்துல எடுத்துக்கொண்டு உங்களுடைய வயதை கணித்து கொண்டு நீங்க பார்த்தோமானால் நிச்சயமாக உங்களுக்குரிய தொழில், கவிதைகள், பதிப்பகங்கள், தபால் தந்தித்துறை, மீடியாக்கள், எழுத்து சம்பந்தப்பட்ட துறை, கற்பனைக்குரிய தொழில், வெளிநாட்டுக்குரிய தொழில். உங்களுக்கு வெளிநாடு காற்று ராசி, உபயராசி, சரம் சிரம் உபயராசி, வெளிநாட்டுக்குரிய தொழில், விவேகமான தொழில், அறிவுக்குரிய தொழில், ஜோதிடத்துக்குரிய தொழில், எவ்வளவு தொழில் இருக்குது பாருங்க. உங்களுக்கு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. கன்னி ராசிக்கு வரும், பட் நீங்களும் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பேங்கு சம்பந்தப்பட்டது, இம்போர்ட்டு எக்ஸ்போர்ட்டு, இதெல்லாம் உங்களுக்கு வேண்டிய தொழிலே. உங்க ராசிநாதன் எங்க இருக்கிறார், உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குது, இதுதான் உண்மை. இதை பார்த்துக்கிட்டு 2025 நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். 2025 உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. நண்பர்கள் கொஞ்சம் எச்சரிக்கை, வியாபாரத்தில் கொஞ்சம் கவனம், பிசினஸ் வியாபாரத்துல கவனம் இருங்க. மேக்சிமம் உபயராசிக்கு உபயராசி 180 டிகிரில இருக்காங்க பாத்தீங்களா? நீங்க என்ன மிதுனம், உங்களுக்கு ஆப்போசிட் யாரு? தனுசு. அதுக்கடுத்து உங்க ராசி கன்னி, அதுக்கு ஆப்போசிட் மீனம். இந்த 4 ராசிக்குரிய நண்பர்கள் மட்டும் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. இந்த 4 ராசிக்குரிய நண்பர்கள், அது கணவன் மனைவியா இருந்தாலும் பொறுமை, கணவன் மனைவியா இருந்தாலும் பொறுத்து இருக்கணும், அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கணும். நமக்கு குழந்தை குட்டி ஆயிடுச்சு, இனிமே ஒழுங்கா இருக்கணும், நம்ம குழந்தைகளை பார்க்கணும், அந்த மாதிரி விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை, விட்டு கொடுத்து போகணும். விட்டு கொடுத்து போறவங்க என்னைக்குமே கெட்டு போவதில்லை. விட்டு கொடுத்து போகணும், மோட்டிவேஷன் இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த 4 ராசியும் மோட்டிவேஷன் ராசி. அன்னைய பச்சாவும் திண்ணைப்ப காளியா அப்படிங்கிற ராசி தான் மிதுனமும் தனுசும் கன்னியும் மீனமும். அப்ப அப்படி இருக்கும்போது எப்படி இருக்கணும்? ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த நேரத்துல அந்த உபயத்துக்குரிய தசாபத்தி நடக்கக்கூடாது பாருங்க. அதுதான் உங்களுடைய ஜாதகத்தை திருப்பி திருப்பி நான் பார்க்க சொல்றேன். என்னதான் நாங்க பொதுப்படையான விஷயங்கள், பொதுப்படையான பயிற்சிகளை சொன்னாலும் அது யாரை பத்தி சொல்றோம்? நேயர்களை பத்தி சொல்றோம். அப்ப அது நேயர்களுக்கு உரித்தாகுது. அப்ப நேயர்கள் தான் அதை ஃபாலோ பண்ணணும், அவங்கதான் கவனமா இருக்கணும். அப்படிப்பட்ட மிதுனராசி நேயர்களுக்கு 2025 சற்று ஆறுதல். இதுவரையும் நீங்க பட்ட கஷ்டம், அஷ்டமத்து சனில பட்ட கஷ்டம், உங்களுக்கு 6-8 நடந்திருக்கிற கஷ்டங்கள் எல்லாமே உங்களுக்கு உரியவர் உங்க சனீஸ்வரன் 10க்கு போறார். 10க்கு உரியவர் 10க்கு போறார். 10க்கு உரியவர் 12 பாவகத்துல கர்மாதிபதி, அது ப்ரொஃபஷனலுக்குரிய உத்தியோகம் புருஷ லட்சணம் யாரு? சனீஸ்வரர். தயவு செய்து சனின்னு சொல்லாதீங்க.
நீலாஞ்சனம் சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்கிரஜம் சாய மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனீஸ்வர சுவாமி. நீலாஞ்சனம் சமாபாசம், அந்த ஒரு மந்திரத்தை படிங்க. காலையில் 8 தடவை, சாயந்தரம் 8 தடவை, எந்த தொந்தரவும் வராது உங்களுக்கு. அப்படிப்பட்ட மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு மிக, அதாவது கண்டிப்பாக மிகவும், அதாவது தடையை நீக்கி உயர்ந்த நன்மையை கொடுக்காட்டியும் தீமையை கொடுக்க விட மாட்டார். போதுமா? தீமையை கொடுக்க விட மாட்டார். அப்படிப்பட்ட இந்த ஆண்டுல உங்களுக்கு இருக்கக்கூடிய அடுத்த நட்சத்திரம் மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம். மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம். அப்ப மிருகசீரிசம் முருகன் வழிபாடு நீங்க பண்ணிக்கணும். அப்ப மிருகசீரிசம் முருகன் வழிபாடு நல்லா நம்ம பண்ணிக்கிறலாம். எம்பெருமான் கூத்த பெருமானுடைய நடராஜ பெருமானையும் நீங்க வேண்டிக்கங்க. அடுத்து திருவாதிரை வருது. திருவாதிரைக்கு உரியவரே அவர் தான். அந்த ஜென்ம நட்சத்திரத்துக்கு மேக்சிமம் மேசராசியா இருந்தாலும் அப் டு மீனராசி வரையில நீங்க உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துல அந்தந்த கோயிலுக்கு சொல்லக்கூடிய அந்தந்த ஜோதிடர் துறையில இருக்கவங்க சொல்லக்கூடிய கோயிலுக்கு சென்று வழிபட்டாதான் அதுக்கு மிகப்பெரிய பலன். அந்த ஜென்மம் நீங்க பிறக்கும் போது வந்தது. நீங்க பிறப்பு வச்சு கர்ப்பச்செல்பாக பிறக்கும் போது உங்களுக்கு நட்சத்திர அதிபதி வர்றாரு. அப்ப வரும்போது வாகனத்தில் வரும்போது என்ன பண்றாரு? அப்ப உதிக்கக்கூடியதுதான் அந்த நட்சத்திரம். அதனால அந்த ஜென்ம நட்சத்திரத்துக்கு பலன் அதிகம். அந்த ஜென்ம நட்சத்திரத்துல கண்டிப்பாக உங்களுக்கு என்ன தடையா இருந்தாலும், எது குழந்தை பாக்கியம் வேணுமா, திருமணம் தாமத திருமணமா, நலிவடைந்த தொழிலா, இல்ல நோய் தன்மையா, இல்ல த்ரோட் இன்ஃபெக்ஷனா, இல்ல கண்காதுல சவிடா, கண்காதுல பிரச்சனையா, வயிற்று பிரச்சனையா, இதெல்லாம் எச்சரிக்கையா பார்க்கணும். இதெல்லாம் பார்த்து வந்தா நிச்சயமாக இந்த 2025 மிக நன்றாக இருக்கும். அப்ப 2025ல நிச்சயமா இந்த மூன்று ராஜகிரக பயிற்சியில சனி பயிற்சி உங்களுக்கு ஒரு இதயபூர்வமான நன்மையை கொடுக்கும். ஒரு மனிதனுக்கு இதயம் முக்கியம். அதை உங்களுக்கு இந்த பயிற்சியில கொடுக்கும். திருமணம், குழந்தை பாக்கியம், வியாபாரம், செல்வம், வீடு கட்டுதல், வண்டி, வாகனம், எழுத்துரிமை, பேச்சுரிமை, அரசியல், எல்லாத்துக்கும் போகலாம், எல்லாத்துக்கும் போகலாம். இதெல்லாம் பண்ணிக்கங்க. கூடுமானவரை பச்சை வண்ணத்துல அது வஸ்திரமோ ஷர்ட்டோ இதெல்லாம் பச்சை கலர்ல போடுங்க. கொஞ்சம் கிளி பச்சைன்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த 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 லைட்டா இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி போட்டீங்கன்னா இன்னும் உங்களுக்கு நல்லா எங்கே போனாலும், ஒரு இன்டர்வியூ போனாலும் சரி, கோயிலுக்கு போனாலும் சரி, எங்கே போனாலும் நீங்க அந்த மாதிரி ஒரு பச்சை கலர்ல, அதாவது என்ன தெரியல எனக்கு, அந்த வெளிர் பச்சை வந்துருச்சு, சுவாமிஜிக்கு வந்துருச்சு வெளிர் பச்சை, அந்த மாதிரி பச்சை கலரை யூஸ் பண்ணுங்க.
உங்களுக்கு உரிய நம்பர் கண்டிப்பாக மீன ராசிக்கு உங்களுக்குரிய நம்பர் எடுத்துக்கிட்டீங்கன்னா 6 எடுத்துக்கலாம், உங்களுக்கு உரிய 5 நம்பர் எடுத்துக்கலாம், கூடுமானவரை 8ம் எடுத்துக்கலாம். ஏன்னா உங்க ராசிக்கு 7 8 9 பாக்கியாதிபதி சனீஸ்வரன், அதனால அந்த 8 கூட எடுத்துக்கலாம். 8 எடுக்கும்போது கொஞ்சம் கவனமா இருந்து என்ன லக்கணம், நீங்க ராசி மிதுன ராசி தெரியுது, என்ன லக்கணம், இதெல்லாம் ஆராய்ந்து பார்த்து எடுத்துக்கிட்டா நிச்சயமாக உங்களுக்கு இந்த mithuna rasi நேயர்களுக்கு இந்த 2025 ஒரு உந்துதல், ஒரு சப்போர்ட் ஆண்டாக இருக்கும் என்பதுல எந்த மாற்று கருத்தும் அல்ல.